Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம். லரீனா அப்துல் ஹக் எழுதியுள்ள கவிதை ஷைஃபா அப்துல் மலிக் குரலில் வருகிறது.
அவர்கள் மனிதம் பற்றி பேசுகிறார்கள். அப்பாவி மனித படுகொலைகள் அநீதி என்கிறார்கள். கண்ணற்ற உலகமே மௌனமாயிருக்கிறாயென குமுறி கொந்தளிக்கிறார்கள். சாபங்களுக்கும் குறைவில்லை. எல்லாம் சில வரையறைகளுக்குள்ளேதாம். என் சார்பு வட்டத்தின் வெளியே எத்தனை கொலைகளும் நிகழலாம். அவை கொலைகள் அல்ல, தார்மீகம். அவை படுகொலைகள் அல்ல, இருப்பியலின் நியாயம். அவை கொலையின் பாட்படாத அவசிய கலையெடுப்பு. கோட்பாட்டின் சூத்திரம் இதுதான். நீ காயம்பட்டால் எனக்கு வலிப்பதில்லை, நீ சிந்தும் இரத்தம் என்னுடையதில்லை. ஆகவே நான் வருந்துவதை எதிர்பார்க்காதே, உனக்கென குரல் தர கேட்காதே. என் இரத்தமும் என் காயமும் மட்டுமே எனக்கு வலிக்கும், கோபத்தை கிளர்த்தும். ஆகவே நண்பர்களே, மனிதநேயம் சட்டகத்தின் பாட்பட்டதே, சார்புகளின் அடியாய் எழுவதே அது. சார்பின்றி உலகில்லை, எந்த நீதியும் இல்லவே இல்லை. மறுத்து பேசும் பைத்தியக்காரர் பட்டியலில் அல்லது நீ தரும் துரோகிகளின் அரைவேக்காடுகளின் பட்டியலில் நானும் என் நண்பர்களும் இருந்துவிட்டு போகிறோம். வெற்றி கழிப்புகள் வீர கோஷங்களில் எங்களுக்கு அக்கறை இல்லை அன்பர்களே. எங்களின் தேவை மிகவும் எளியது. யாருக்காகவும் மனச்சான்றை, மனிதத்தன்மையை இழந்துவிடாமல் வாழ்ந்தமை தொடர்பில் மன உறுத்தல் என்று நிகழும் ஒரு மரணம் போதும்.
அடுத்து வருவது கட்டுரை பக்கம். மன்னார் மாவட்ட முஸ்லிம் புலவர்களின் சில வரலாற்று குறிப்புகள் என்ற பாவலர் சாந்தி முஹைதீன் எழுதிய கட்டுரையின் 4ஆம் பகுதி.
மன்னார் மாவட்டத்தில் புகழ் மணம் பரப்பிய மற்றுமொரு புலவர் நைனார் முகம்மது புலவராவார். இவர் 1855களில் கடநபி மரைக்கார் என்பவரின் மகனாக 47 முசலி வடக்கு மேத்தான் வெள்ளி கிராமத்தில் பிறந்தவர். தனது தந்தையிடமும் மாமண்டி வீரர் என்பவரிடமும் பட்டாட்கண்டல் சத்தான் புலவரிடமும் கற்றுத் தேறியவர். நிரம்பிய தமிழறிவை முறையாக கற்றுக்கொண்ட நைனா முகமது புலவர் அவர்கள் மிக நீண்ட காலமாக முசலி பிரிவில் தமிழ் நொத்தாரிசாக கடமையாற்றினார். தம்மிடம் உயர் தமிழை கற்றுக்கொள்ள வந்தவர்கள் அனைவரிடமும் ஜாதி பேதம் இன வித்தியாசம் பாராது பாடம் போதித்தார். இவரிடம் முஸ்லிம் மாணவர்களும் அதிகமான கிறிஸ்தவ மாணவர்களும் பாடம் கேட்டனர். இவர்களுள் புலவர் ஆணுப்பிள்ளை நொத்தாரிசு நே முஹையத்தீன் சாகிபு, நொத்தாரிசு ஹிலுரு முகம்மது, முகம்மது ஜமாலுத்தீன் ஆகியவர்கள் விசேடமானவர்கள். புலவரிடம் பாடம் கேட்ட இருவர் பின் நொத்தாரிசாக கடமை பார்த்தபடியால் நைனா முகம்மது புலவர் அவர்கள் பெரிய நொத்தாரிசு புலவர் என்றே அழைக்கப்பட்டார். ஒருமுறை புலவர் அவர்கள் காலிக்கு சென்றிருந்த போது இவர் மன்னார் வாசி என தெரிந்து கொண்டவர்கள் இவரை அவமானப்படுத்த நினைத்து மன்னார் மாடு இவ்வளவு பெரியதோ என்று கேட்டனர். உடனே புலவர் இவர்கள் எம்மை மாடாக்கி பார்க்கின்றார்கள் என நினைத்ததும், தம்பி அது அவ்வளவு பெரியதல்ல, இந்த காலி கழுதையின் கழுத்தளவுதான் இருக்கும் என்றாராம். உடனே கேள்வி கேட்டவர்கள் வெட்கி தலை குனிந்து சென்றனர் என்று கூறுவர். எதுகை மோனையோடு பேசுவதிலும் எழுத்தெண்ணி பாடுவதிலும் வல்லவரான பெரிய நொத்தாரிசு புலவர் அவர்கள் அவர்களுடைய காலம் வரை பொருள் அறியாது சந்தேகத்துக்கு இடமாக இருந்து வந்த நானாட்டான் எனும் ஊரின் பெயருக்கு இது நழுதிக்கால் இருந்து வந்ததல்ல, மாறாக நாலு ஊரில் இருந்து வந்து குடியேறிய இடமே நானாட்டான் என்று விளக்கம் கூறியதோடு அதனை ஆதாரப்படுத்தியும் காட்டியுள்ளார். இதேபோல் நீண்ட காலமாக கொம்பன் சாஞ்சான், பிள்ளை சுவர்கேணி, உமனரி என்று வழங்கி வந்த பெயர்களை நெறிப்படுத்தி அதன் விளக்கங்களையும் தெளிவாக்கி அவ்வூர் பெயர்களை முறையே கொம்பன் சாய்ந்த குளம், பிள்ளச்சு பொற்கேணி, உமன் நகரி அல்லது ஊமனேரி என்று விளக்கமிட்டு இவ்வூர் பெயர்களுக்கு அழுத்தம் கொடுத்த பெருமை நைனா முகம்மது புலவரையே சார்கின்றது. புலவர் அவர்கள் தாம் மேற்கொண்ட பணிகளோடு தமதூர் பள்ளிவாயலில் பேசிமாமாகவும் குர்ஆன் மதரசாவின் முஅல்லிமாகவும் கடமை புரிந்துள்ளார். இவருடைய காலத்தில் மாதோட்ட பகுதியில் உள்ள நீர்ப்பாசன வயல் வெளிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதில் இரு குழுவினருக்கிடையே ஏற்பட்ட பிரச்சினைகள் பின் குழு சண்டையாக உருவெடுத்தது. இது இறுதியில் நீதிமன்றம் வரை சென்று தீர்ப்பும் வழங்கப்பட்டது. இச்சண்டை அப்பொழுது மிகவும் பிரசித்தமாக பேசப்பட்டதால் புலவர் அவர்கள் இதற்கு தனியானதொரு பதம் பாடியுள்ளார். இது நைனா முகமது புலவருடைய இலக்கிய வளத்தையும் உவமை நயத்தையும் கவிதா ஆற்றலையும் கண்டுகொள்வதற்கு பொருத்தமான கவிதையாகும். பாடல் வருமாறு.
பல்லவி. பாணி விற்ற வழக்கு முடிவுற்ற பான்மையீரெவ்விதமோ நீ சொல்லுவாய். அனுபல்லவி. ஆணி கொடுத்துந்தன் ஆஸ்தியை விற்றும் அதற்கெல்லாம் அமைந்தவர் அவர்கள் கட்டியும் பேணி வைத்த நீரை என் செய்யினும் செய்வார் பேயரென்றே அவர் நியாயந் துறந்தனர். சரணம். பாவை கருங்குயிலே இவ்வூரார் பயிர் செய்யாதென்னவிதம் நீ சொல்வாய். கோவை பசுங்கிளியே அரிபால் குடிக்குமென்றவ்விதத்தால் நீ கண்டாய். ஆவை பயின்ற அடுத்த குறிச்சி அவர்கள் செய் வேளாண்மை அத்தனையும் கேட்டு சர்வப்பண் பான்மையைக் கண்டுமிவர் செய்த தருமத்தால் இந்தக் கருமம் புரிந்தனர்.
அந்தோணி தென்விதம் அதால் வந்த அற்புதத்தை தெளிவாய் நீ சொல்வாய். சந்தாபமும் மிகவாய் இதில் கொஞ்சம் நான் சொல்லி நேன்மறையாய் நீ கண்டாய். இந்து முஹம்மது சூதாய் மறைவதும் ஏகனுக்காகாத கோவினை கென் செய்வோம். நொந்த மனதுக்கோர் அந்தரம் வாராது நோகச் செய்வோர்களை வேகச் செய்வாரிறை. வையகத்தில் இதுபோல் முன்னாளில் வழக்குகள் வந்ததென்று நீ சொல்வாய். கைலஞ்சமில்லை என்றார் அதால் இந்த காரணம் வந்ததென்று நீ கண்டாய். மையணிந்தே குழல்மாதே எளியோர் வகையென்ன செய்தார் பகைஞர் அறிந்திட செய்யும் இறையால் பாரம் சாட்டினார் அவர் செய்வது யாரோ திரும்ப அறிந்து கொள். பாயிரத்திற்கானா இந்நூதனம் பண்ணிய நாளெனக்கு நீ சொல்வாய். 1098ஆம் ஆண்டினில் வந்ததென்று நீ கண்டாய். மாபெரும் பூவினில் பங்குனி மூன்றினில் வந்தளியோர்கள் வருந்தி முடித்தபின் தேயுமுன் பாண்டுபங் குனிபதினாறாகும் தேதிக்குப் பின்பகைவர்கள் வருந்தினர்.
இப்பாடல் மூலம் மேற்படி சம்பவம் 1898ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 3ஆம் திகதி நடைபெற்றது என்பது தெரிய வருகின்றது. அவ்வப்போது இதுபோன்ற கீர்த்திமிகு பாடல்களை தந்த நைனா முகமது புலவர் அவர்கள் நூல்கள் எதனையும் வெளியிட்டதற்கான ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. 1855 பிறந்த புலவர் அவர்கள் தனது 59வது வயதில், அதாவது 1914 காலமானார்கள்.
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து வருவது ஓர் இனிய அரபு ஹம்து.
الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي ومحمد عربي، ومحمد عربي.
الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي ومحمد عربي، ومحمد عربي.
والوفاء،
ذي المروءة والوفاء،
فخر أحمد ما خفى شرقها والمغرب،
شرقها والمغرب،
كم به من مولع غارق في الأدمع، غارق في الأدمع، غارق في الأدمع.
الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي ومحمد عربي، ومحمد عربي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي ومحمد عربي، ومحمد عربي.
يا رسول الله يا خير كل الأنبياء،
خير كل الأنبياء،
نجنا من هاوية يا زكي المنصب،
يا زكي المنصب،
وعلى علم الهدى أحمد مفني العدا، أحمد مفني العدا، أحمد مفني العدا.
الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي ومحمد عربي، ومحمد عربي.
தொடர்வது விருந்தினர் பக்கம். தலைநகரில் தோன்றிய எழுத்தாளர்களில் எஸ்.ஐ. நாகூர்கனி அவர்களுக்கு தனி இடமுண்டு. நாவல், சிறுகதை, நாடகம், உரையாடல், பத்திரிகைத்துறை, ஒலி ஒளிபரப்பில் கலைத்துறை பணி என பல்வேறு துறைகளிலும் இன்று வரை ஈடுபட்டு இயங்கி வருபவர். இலக்கிய மஞ்சரிக்காக அவரை அண்மையில் சந்தித்து உரையாடினோம். முதலாம் அங்கம் இது.
நான் எஸ்ஐ நாகூர்கனி, சையது இஸ்மாயில் நாகூர்கனி. நான் கொழும்பு தலைநகரின் இதய இடமாகிய வாழைத்தோட்டத்தில் பிறந்தவன். அங்கேயே வாழ்ந்து வருகிறேன். வாழைத்தோட்ட வாரிசு நான். நான் ஒரு எழுத்தாளனாக வர விரும்பியதற்கு இதே வாழைத்தோட்டம்தான் ஒரு காரணம். ஏனென்றால் என்னுடைய தமையனார் ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள HMP Moideen என்ற பிரதான இலக்கிய ஆளுமை. அவரை தேடி அந்த காலத்தில் சுபேர் இளங்கீரன், சிவகுருநாதன் போன்றவெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வருவார்கள். வந்து அவர்கள் காய்ச்சி கொண்டிருக்கும்போது நான் டீ சப்ளை பண்ணுறது, அவங்களுக்கு தேவையான எடுபடி வேலைகள் செய்கிறது, இப்படி நான் அவர்கள் உதவி செய்யும் போது என் காதில் விழுந்த கதைகளை வைத்து ஏன் நானும் ஒரு எழுத்தாளனாக வரக்கூடாது என்ற உணர்வு எனக்கு அப்போதே ஏற்பட்டது. நான் படித்தது இன்று அல்லிக்குமா கல்லூரி என்று சொல்லக்கூடிய கொழும்பு மீதுமாத்தை முஸ்லீம் அரசினர் கலவன் பாடசாலை. இதில் நான் ஆறாவது படிக்கும்போது எனது தமிழ் பாட ஆசிரியர் MH Mohammed மல்வானையைச் சேர்ந்தவர். அவர் இப்பொழுது இறந்து விட்டார். அவர் சொற்களை வைத்து வசனம் அமைப்பது எப்படி என்று சொல்லித்தந்து சில சொற்களை எழுதியிருந்தார் கரும்பலகையில். அதில் ஒன்று லட்சியம் என்ற ஒரு வார்த்தை. ஒவ்வொருவருக்கும் ஒரு லட்சியம் இருக்க வேண்டாம்னு சொல்லி ஒவ்வொரு ஆட்டையும் உனக்கு என்ன லட்சியம், உனக்கு லட்சியம் கேட்கும்பொழுது என்னுடைய முறை வந்த பொழுது நான் உடனே தன்னை அறியாமலேயே நான் ஒரு எழுத்தாளனாக வர விரும்புகிறேன் என்று சொன்னேன். அந்த காலத்தில் கல்கி வரும், கல்கண்டு, கண்ணன், அம்மா, இலங்கை இலங்கை மணிக்குரல், இப்படியான சிறுவருடைய இதெல்லாம் அப்போம்னா தேடி தேடி படிப்பேன். அம்புலி மாமா நம்மளோட ஆஸ்தான பத்திரிகை அந்த காலத்தில். அதெல்லாம் படிக்க கூட நமக்கும் அதே மாதிரி கதை எழுதணுன்ற ஒரு உணர்வு வரும், வந்துச்சு. வந்ததன் காரணமாக நான் அப்பொழுது கொழும்பு மீது மாத்த அரசு முஸ்லீம் கலவன் பாடசாலையில் படிப்பித்த யுவன் என்று சொல்லக்கூடிய ULA Majeed, அவர் பிற்காலத்தில் உச்ச நீதிமன்ற நீதியரசராக இருந்து அவர் ஓய்வு பெற்று விட்டார். அவர் எழுத்தாளராக இருக்கிறார் என்று தெரிந்து அவரிடம் நான் கவிதை இலக்கணம் படிக்கிறது எப்படி என்று கேட்டேன். அவர் எனக்கு சில விஷயங்களை சொல்லி தந்தார். நான் அந்த வகையிலே கல்வி கற்றல் என்ற ஒரு மரபு கவிதையை எழுதி அவரிடம் திருத்தி ஏரிக்கரையிலிருந்து வெளிவருகின்ற தினகரன் பத்திரிகைக்கு அனுப்பினேன். அது 1963ஆம் வருடம் 4ஆம் தேதி 7ஆம் மாதம் பாடல் கழகத்தில் என்னுடைய அந்த கவிதை பிரசுரமாக இருந்தது. அதற்கு 2 வாரத்துக்கு பிறகு 10 ரூபாய்க்கு ஒரு காசோலை எனக்கு வந்தது. காசோலையை கண்ணால் கண்டதே அன்றுதான். காசோலை வந்த பிறகு 10 ரூபா, அது பெரிய காசு அந்த காலத்தில். அதை நான் நினைக்கிறேன் ஒரு 100 பேருக்கே காணியிருப்பேன்.
எனக்கு அது சொல்லக்கூடிய சிரிப்பு வருது. அதன் பிறகு நான் எழுத ஆரம்பித்தேன். எனக்கு மஜீத் சார் எனக்கு நல்ல உதவி பண்ணார் உருவ கதை எழுதுறது. உருவ கதை அப்போ எங்களோட ஏரியாவில் 1967 ராதா பத்திரிகை ஸ்டார்ட் ஆரம்பம் வச்சு சுயாதீன பத்திரிகை சமாஜத்தின் தவச காரியாலயம் சொல்லக்கூடிய அந்த பத்திரிகை ஸ்தானத்திலிருந்து அவர் ராதாவை ஆரம்பித்து தமிழ்கூர் நல்லுரையில் பத்திரிகை ஒன்று ஆரம்பித்தால் என்ன வரவேற்பு உண்டு என்பதை டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. சினிமாவும் இலக்கியமும் கலந்த வகையில் தான் ராதாவை ஸ்டார்ட் பண்ணாங்க. நல்ல வரவேற்பு கிடைச்ச பிறகு அவங்க தினசரி தமிழ் பற்றி தினபதி சிந்தாமணி ஆரம்பித்தார்கள். அப்பொழுது என்னுடைய பள்ளிக்கூடத்தில் ஒரு தமிழ் மாணவர் மன்றத்துக்கு பேச நான் சிவநாயகம் என்ற பத்திரிகை ஜாம்பவான் எஸ்டி சிவநாயகம் அவர்களை அழைப்பதற்காக நான் செயலாளர் என்ற வகையிலே சென்றேன். அப்பொழுது இவர் வீரகேசரி பத்திரிகையில் ஆசிரியராக இருந்தார். அவரை கூட்டி வந்து அந்த தமிழ் மன்றத்தை பேச வைத்த இருந்து தவச காரியாலயத்தில் தினபதி சிந்தாமணி ஆரம்பித்த பொழுது அவர்தான் தமிழ் துறைக்கு அங்கே தலைவராக வந்தார். நான் அன்றிருந்து தவச கம்பெனி காரியாலயம் மூடும் வரை என்ற சொந்த வீடு மாதிரி அதை பாய்த்து வந்தேன். அவர்கள் ஆரம்பத்தில் பத்திரிகை விற்பனையை பெருக்குவதற்காக கையெழுத்து பத்திரிகை போட்டி நடத்தினார்கள். கையெழுத்து போட்டி பத்திரிகையில் யார் முதலாக தெரிவு செய்யப்படுறாரோ அவர் பத்திரிகையாளராக எங்களால் பயிற்றுவிக்கப்படுவார் என்று வேறு அறிவித்தார்கள். நானும் பங்கு கொண்டேன். ஒளி விளக்கு என்ற ஒரு கையெழுத்து பத்திரிகை ஆரம்பித்து சல்சபீர் என்ற ஹோட்டல் அந்த நேரத்தில் கொழும்பு கோட்டையில் இருந்துச்சு. அதில் பிரமுகர்லாம் ஆரம்பித்து வெளியீட்டுலாம் செஞ்சு நான் அந்த பத்திரிகை போட்டியில் ஈடுபட்டேன். அதை இன்சார்ஜாக இருந்த விஜயா இளங்கோவன் கூட தமிழ்நாட்டுக்கு போயிட்டா, அவளும் இப்போ இறந்து போனா, போட்டி நடத்தலை. ஆனால் ஆண்டவன் கிருபையால் அதில் முதல் பத்திரிகையாக தெரிவு செய்யப்படுபவர் பத்திரிகையாளராக பயிற்றுவிக்கப்படுவார்னு சொன்னதை எனக்கு நான் நினைக்கவும் இல்லை, யோசிக்கவும் இல்லை. நான் உத்தியோகப்பற்ற வகையிலேயே தவச உள்ளுக்கு தேவதி உள்ளுக்கு ஒரு பத்திரிகையாளனாக பயிற்றுவிக்கப்பட்டு எஸ்டி சிவநாயகத்தால் செதுக்கப்பட்ட ஒரு சிலை நான். அதை நான் மறக்க முடியாத எஸ்டி சிவநாயகத்தை என்னை அவ்வளவு முசாபிர் பார்வை என்ற துப்பாய்வு கட்டுரை எழுதுவதற்கு என்னை பயிற்றுவித்து என்னை மிக உச்சத்துக்கு தூக்கி சென்ற ஒரு பத்திரிகையாளர். அதன் பிறகு நான் எல்லா பத்திரிகையும் இலங்கையிலிருந்து வருகின்ற எல்லா பத்திரிகைக்கும் தினகரன், வீரகேசரி, தினபதி, சிந்தாமணி என்ற தேசிய பத்திரிகையிலும் மாணிக்கம், மல்லிகை என்ற சிற்றிதழ்களிலும் எழுத ஆரம்பித்தேன். இளம்பிறை ரஹ்மான் என்னோட HMP மொழியை தேடி வர அறிமுகத்தில் இளம்பிறையிலையும் நான் எழுதுறேன்.
இனி வருவது ரசனை பக்கம். பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் இஸ்லாம் பற்றி ஆற்றிய உரையிலிருந்து ஒரு பகுதி.
தோழர்களே, நமது வியாதி நோய், வெகு நாளைய நோய். இதுக்கு ஒரே ஒரு மருந்து தான், அது இஸ்லாம் தான். இதை தவிர வேறு மருந்து இல்ல. இது இல்லாட்டி வேதனைப்பட வேண்டியதுதான். ஆமா, தூக்க மருந்தும் போத மருந்தும் கொண்டு நோய் இம்சை தெரியாம நாளும் பிணம் போல கிடக்க வேண்டியதுதான். நோய் தீர்ந்தெழுந்து நடக்க இன்றைய நிலையில் இஸ்லாம் தான் மிகச்சிறந்த மருந்து. ஆமா, அதுதான் நாடு கொடுக்கும், நிமிர்ந்து நடக்க செய்யும், வீரம் கொடுக்கும் மருந்தாகும். இஸ்லாம் என்றால் முகமது நபிகள் மதம் என்றோ, இங்கு லுங்கி கட்டி கொண்டு அளந்து தாடி வைத்துக் கொண்டிருக்கும் சாஹிபு, ராவுத்தரு, மரைக்கார், மாப்பிள்ளை என்கின்றவர்கள் மதம் என்றோ கருதி விடாதீர்கள். இஸ்லாம் என்பது சாந்தி, பணிவு, பக்தி என்ற பொருள்படும் அரபு சொல். இஸ்லாம் என்பது சகோதரத்தன்மை என்பது. கடவுள் என்பது திராவிட மொழி, காடு என்பது ஆங்கில மொழி, அல்லாஹ் என்பது அரபு மொழி என்பதல்லாமல் திராவிடர்களுக்கு மாறுபட்ட கடவுள் அல்ல, கொள்கை அல்ல என்பேன் நான். மதங்களை விபூதி பூச்சு, நாமம், உச்சி குடுமி இவைகளை கொண்டு நிர்ணயிப்பது போல் இஸ்லாத்தை தலைமொட்டை, தாடி, லுங்கி முதலியவைகளை கொண்டு நிர்ணயிக்காதீர்கள். இஸ்லாத்துக்கு எஜமானர்கள் இந்நாட்டு முஸ்லிம்கள் அல்ல. இவர்கள் இஸ்லாத்தின் ஒரு பகுதியினர். மலையாள மாப்பிள்ளைமார் மற்றொரு பகுதியினர், ஈஜிப்தார் மற்றொரு பகுதியினர், ஆப்பிரிக்கர், நீக்ரோபர், அபிசீனியர் ஆகிய இஸ்லாமியர் மற்றொரு பகுதியினர். இவர்கள் இத்தனை பேருக்கும் ஒரே கடவுள். அதுவும் உருவம், பெண்டு, பிள்ளை, சோறு, சாறு வேண்டாததும் அற்றதுமாகும். உடன்பிறப்பு, சம உரிமை, கட்டுப்பாடு இவைதான் பொது. மற்றவைகள் எல்லாம் காலதேச வர்த்தமானங்களை பொறுத்தது. இவை ஒன்றாய் இருப்பதால் தான் 60 கோடி மக்கள் உலகில் எந்த பாகத்தில் இருந்தாலும் உடன்பிறப்பாய் இருக்கின்றார்கள். நான் இஸ்லாத்துக்கு வக்காலத்து பேசவில்லை, பிரச்சாரம் செய்யவில்லை. இது உண்மை, உண்மை. இன இழிவு நீங்க இஸ்லாம் என்கின்ற மந்திரம்தான் நம்மை மனிதராக்க முடியும். இதை நான் இன்று சொல்லவில்லை, நேற்று சொல்லவில்லை. 1919, 1920 முதல் இன்று வரை 28 வருடங்களாக சொல்லி வருகின்றேன்.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.